அது எதுக்குன்னு ஒரு நேரம் காலம் வரணும்னு சொல்லுவாங்களே, இந்த மிஷினுக்கான நேரம் காலம் இன்றைக்கி தான் பிறந்துச்சு போல். ஒரு மாதமாக ரிப்பேரில் கிடந்த மிஷின் இன்றைக்கி ஒரு வழியாக சர்வீஸ் எடுத்துகிட்டு போயாச்சு. ஆல்ரெடி கொடுத்த கஸ்டமர்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் கம்முனே இருந்தால் பிஸ்னஸ் கூப்பிடப்படுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சர்வீஸ்க்கு எடுத்துன்னு போயாச்சு. அங்கே போனால் 2 நாள் ஆகும்னு சொல்லிட்டாங்க ரிட்டன் கொடுக்கறதுக்கே. 2 நாளைக்கு நான் கஸ்டமருக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன்னு தெரியல. அப்படியே யோசிச்சுட்டு வந்தாச்சு. நம்மளாம் வெளியே போனால் ஒரு வேலையெல்லாம் போகிறதில்ல, பல வேலையாக தான் போவோமே. அப்படியே போயிட்டு வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கியாச்சு. இந்த பீலர் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், இன்றைக்கி தான் கண்ணில் பட்டுச்சு. இது தோல் சீவரமில்ல, அதுதான். அதில் ஒன்று எடுத்து போட்டுட்டு வந்துட்டோம். போகும்போதே ஒரு வயசான தம்பதிகள் கீரை வித்துட்டு இருந்தாங்களா, சரி ரிட்டன் வரும்போது வாங்கிக்கலான்னு வந்தாச்சு. ஆனால் ரிட்டன் வரும்போது டவுட்டோட தான் வந்தோம், கீரை இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கீரைலாம் இருந்துச்சுப்பா. இந்த சிகப்பு தண்டுக்கீரை, இதுக்கு பேர் இன்றைக்கி தான் எனக்கு தெரியும், இதுக்கு சிவப்பு தண்டுக்கீரைன்ட்டு. நான் இதுக்கு வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணின்னு நினச்சேன், ஆனால் அது தண்டுக்கீரைன்னு சொன்னாங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற காசலைக்கீரை, அதாவது புளிச்சக்கீரை, நாங்கள்லாம் புளிச்சக்கீரை தான் சொல்லுவோம், ஒரு சிலர் காசலைக்கீரைன்னு சொல்லுவீங்க. உங்கள் சைடில் இந்த கீரைக்கு பேர்லாம் என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மோஸ்ட்லி இதை மாதிரி ரோட்டோரம் விற்கிறவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.